கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கிருபையும் தேவ சமாதானமும் உங்களுக்கு உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம் என்று தாவீது அரசன் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஏனென்றால் ஆண்டவராகிய தேவன் நாத்தான்வேல் மூலமாக தாவீதோடு கூட பேசின போது இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்கிறார் என்று சொல்லச் சொன்னார் என்ற வார்த்தையை நாத்தான்வேல் தாவீதோடு கூட சொன்னபோது, ஆண்டவரே நான் எம்மாத்திரம், எல்லாம் உம்மாலே ஆயிற்று என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே ஆண்டவர் நம்மை ராஜாக்களும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாக ஏற்படுத்தி இருக்கிறார். ஊழியத்தின் பாதையிலே கர்த்தர் இம்மட்டுமாய் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே அநேகர் ரட்சிக்கப்படும்படியாய், அநேகர் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளும்படியான அந்த வார்த்தைகளை ஜனங்களுக்குள்ளே கர்த்தருடைய ஆவியானவர் போட்டிருக்கிறார். ஒருவருடைய ஊழியத்தின் பாதையிலே ஆண்டவர் இம்மட்டுமாய் நம்மை நடத்தி வருகிற அனுபவத்தை எண்ணி பார்க்கின்ற பொழுது நாம் ஒன்றும் அதற்கு தகுதி அல்ல. பரிசுத்த ஆவியானவரே நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் நடத்தி வந்து ஆத்துமாக்களையும் திருச்சபைகளையும் உருவாக்கும்படியான ஒரு பெரிய கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒருவேளை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் எப்பொழுதெல்லாம் கர்த்தராகிய தேவனை நோக்கி பார்க்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர் நமக்கு சகாயராயிருந்து நம்மை நடத்தி வந்திருக்கிறார். குறிப்பாக வாழ்க்கை என்னும் பயணத்திலே நாம் சில நேரம் பலவீனப்பட்டு இருக்கலாம், பல நேரம் கலங்கி இருக்கலாம், ஒருவேளை துக்கத்தோடும் பாரத்தோடும் கவலையோடும் நாம் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மோடு கிடந்து நம்மை நடத்தியிருக்கிற அந்த அனுபவத்தை நாம் பார்க்கின்ற போது நாம் ஒன்றுமல்ல, நாம் எவ்வளவேனும் தகுதியுடையவர்கள் அல்ல. ஆனால் ஆண்டவர் தம்முடைய கிருபையினாலே ஒவ்வொரு சகோதரனையும் ஒவ்வொரு சகோதரியையும் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் தம்முடைய வல்லைய வல்லமையை வெளிப்படுத்துவதன் மூலமாகவும் நடத்தி வந்த அனுபவத்தை நாம் பார்க்கின்ற பொழுது நாம் எம்மாத்திரம். உங்களுடைய வாழ்க்கையை சற்று திரும்பி பாருங்களேன். மரணத்தின் விளிம்பிற்கு நீங்கள் சென்று வந்து இருக்கிறீர்கள். பிறரால் அவமானப்படுத்தப்பட்டு கர்த்தரால் உயர்த்தப்பட்டும் இருக்கிறீர்கள். ஆனால் இந்த அனுபவத்திலே நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது நம்மால் ஒன்றும் அல்ல, நாம் எவ்வளவேனும் தகுதியற்றவர்கள். ஆனால் ஆண்டவர் தம்முடைய மிகுந்த கிருபையினாலும் ஆண்டவர் தம்முடைய மிகுந்த அன்பினாலும் உங்கள் வாழ்க்கையிலே பலத்த கிரியைகளை செய்திருக்கிறாரே, அதை எண்ணி பாருங்கள். நாம் ஒன்றுமில்லை, நாம் எம்மாத்திரம் என்று தாவீது அரசன் சொன்னபடியே நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்ற பொழுது இவ்வளவாய் நேசித்து நடத்தி வந்திருக்கிறார், நாம் எம்மாத்திரம். ஆனால் தொடர்ந்து நாம் கர்த்தருடைய சித்தத்தையும் கர்த்தருடைய திட்டத்தையும் நிறைவேற்றும்படியாய் நாம் கர்த்தரோடு கூட இருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் இன்னும் இன்னும் உங்களை பலப்படுத்தி வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை அந்த ஓட்டத்தின் முடிவில் அவரோடு கூட இருக்கின்ற ஒரு சிலாக்கியம் அல்லது வாடாத கிரீடம், ஜீவ கிரீடத்தை கொடுக்க நமக்கு போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நடத்தி வந்திருக்கிறார். நீங்கள் நன்றாய் யோசித்து பார்ப்பீர்கள் என்றால், நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம். நான் ஆண்டவர் தம்முடைய மிகுந்த அன்பினாலே நமக்குள்ளே பலத்த கிரியைகளை செய்து நடத்தி வந்திருக்கிறார். ஆண்டவரே நமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். இந்த காலை வேளையிலும் ஒரு விசை நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்து, ஒருவேளை நான் அதையெல்லாம் மறந்திருப்பேனே என்றால் கர்த்தருக்குள்ளே நம்மை பலப்படுத்திக் கொள்வோம், கர்த்தருக்குள்ளே நம்மை ஸ்திரப்படுத்திக் கொள்வோம். தொடர்ந்து கர்த்தருக்காக ஊழியத்தின் பாதையிலே ஓடுவோம். விசுவாச வாழ்க்கையிலும் தொடர்ந்து கர்த்தருக்காக பலமாய் நிலைத்திருப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை இன்னும் செய்வார். நீங்கள் ஆண்டவரை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவரே இதற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்கின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுக்குள்ளே செய்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்ட உம்முடைய தாசர்களுக்காக, வார்த்தைகளை கேட்ட கர்த்தருடைய ஜனங்களுக்காக, விசுவாசிகளுக்காக, நாங்கள் நன்றியோடு உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமான ஒரு அனுபவத்திலே நீர் நடத்தி வந்திருக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆனால் எங்களை நீர் இவ்வளவாய் நடத்தி வந்த அந்த தன்மைக்கு நாங்கள் ஒன்றும் தகுதியற்றவர்கள். உம்முடைய மிகுந்த கிருபையினாலே, உம்முடைய மிகுந்த அன்பினாலே நீர் எங்களையும் கர்த்தருடைய ஜனங்களையும் நன்றாய் நடத்தி வந்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். தொடர்ந்து நாங்கள் உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பப்பட கர்த்தர் அதிகமாய் உதவி செய்வீராக. வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும். இன்னும் உம்மோடு கூட ஆழமாய் நெருங்கி சேரக்கூடிய கிருபையை தாரும். கர்த்தருடைய பிரசன்னம் அவர்களை பலமாய் நிரப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.